ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நம்ம நாமக்கல்ல இப்படி ஒரு த்ரில்லிங்கான மலையா, இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு அப்டேட் ஆகும். நாமக்கல்ல இருந்து மோகனூர் ரோடு செல்லும் பாதையில் கரெக்டாக 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மலை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மலைக்கு உள்ளூர் மக்களும் சரி, வெளியூர்ல இருந்து நீங்கள் வந்தீங்கன்னா எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோகனூர் பஸ் ஏறிக்கணும். மோகனூர் பஸ் ஏறி பழைய கலெக்டர் பங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம பஸ்ஸில் இறங்கிக்கணும். அதாவது கரெக்டாக வந்தீங்கன்னா வகரம்பட்டி பிரிவு ரோட்டில் நம்ம இறங்கிட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே நம்ம மெதுவாக நடந்து போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய் விகாஸ் அப்படின்னு ஒரு ஸ்கூல் வரும். அந்த ஸ்கூலுங்கிற அந்த போர்டு வந்து உங்களுக்கு ரைட் சைடில் தெரியும். அந்த போர்டில் இருந்து ஒரு 10 ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா சைடில் உங்களுக்கு மண் ரோடு ஒன்று தெரியும். அந்த மண் ரோடு வழியாக நம்ம அப்படியே மெதுவாக உள்ளே போகணும். அப்படியே மெதுவாக உள்ளே போகும்போது மீண்டும் நம்மளோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே அண்ணாந்து பார்க்கும்போது அந்த சித்தர் மலையோட அருமையான காட்சி வந்து உங்களுக்கு தெரியும். இதுக்கு உள்ளார நீங்கள் போகணுன்னா பஸ் வசதியோ எதுவுமே கிடையாது. ஒன்று நடந்து போகணும், அல்லது வந்து பைக் வழியாக போகணும். பைக் வழியாக நீங்கள் போகும்போது உங்களோட வழித்தடங்கள் அவ்வளோ அருமையான பசுமையான காட்சியை பார்த்தீங்களா? அதுக்கு நேராக பாருங்கள், மலைத்தொடர் வந்து அருமையான காட்சிகள். அப்படியே மெதுவாக நம்ம போயிட்டுருக்கலாம். தடங்கள் வந்து எல்லாமே மண் தடங்கள் தான், சரியான பாதைகளே கிடையாது. இருந்தாலும் அழகான காட்சியை ரசிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம போகலாம். இந்த மலைக்கு ஏன் சித்தர் மலை அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் வழியா சித்தர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. இந்த மலையை பார்த்த உடனே அங்கே வந்து உட்காந்து தவம் பண்ணியிருக்காங்க. அந்த மலையில உட்காந்து தவம் பண்ணியிருக்காங்க. அப்படி தவம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவலிங்கம் வந்து ஒன்று தோண்டியிருக்கு. அந்த சிவலிங்கத்துக்காக எடுத்து அதை பூஜை பண்ணி அந்த சித்தர்கள் எல்லாம் அங்கே தங்கி ஒரு சின்ன கோயில் அமைச்சதுனால இந்த மலைக்கு வந்து சித்தர்மலை அப்படின்னு வந்து பேர் வந்திருக்கு. அப்பப்போ இன்னமும் சரி சித்தர்கள் இந்த சைடு வந்தாங்கன்னா இந்த மலைக்கு வந்துட்டு அந்த சிவலிங்கத்தை வழிபட்டுட்டு தவம் பண்ணிட்டு போறதா இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம வந்துட்டோம். ஒரு முழு பாறை அப்படியே முழுசா கிட்டத்தட்ட 30-40 அடிக்கு மேலே இருக்கும். இந்த பாறைக்கு பக்கத்தில் போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக. இப்படி போனோம்னா லாங்ல இருந்து ஒரு பாம்பு புற்று ஒன்று நம்ம கண்ணுக்கு தெரியுது.
அப்படியே பாருங்கள், அழகான காட்சி. அப்படியே மெதுவாக கிட்ட போகிறோம். இதனுடைய ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. அதில் வந்து கோடீஸ்வரர் கோயில் அப்படின்ட்டு எழுதியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தை வழிபடுறதுக்காக அதுக்கும் ஒரு கோவில் இருக்குது. இதை தாண்டி அப்படியே நம்ம பொறுமையாக கிளம்புறோம்.
இந்த கோயிலை பார்த்துட்டு அப்படியே
லைட்டாக மூவ் பண்ணுறோம். போகும்போது பார்த்தீங்கன்னா தடங்கள் ரொம்ப சுருங்கி கரடு முரடாக ஒற்றையடி பாதை மாதிரி அப்படியே மெதுவாக வருது. இந்த இடத்துல வந்து பைக்கை ஓட்டவே முடியல. ரொம்பவே இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே வீடியோ ஷேக் ஆகுது. அப்போ வந்து இந்த தடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒரு வழியாக மேடு ஏறி பைக்கை நான் நிப்பாட்ட போகிறேன். பைக் அப்படியே நிப்பாட்டிட்டேன். இங்கே பாருங்கள், இயற்கை சூழ்நிலை வந்து ரொம்பவே அழகாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து இதுக்கு மேலே யாருக்கிட்ட வழி கேட்குறது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே மெதுவாக நான் நடந்து வந்துட்டு இருக்கேன். அழகான தோற்றத்தை அப்படியே கண்டுகளிச்சுட்டு ரொம்பவே அழகாக அப்படியே நடந்து ரசிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கேன்.
சரியான ஒரு வழிப்பாதையே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட தூரம் நம்ம நடந்து வர மாதிரி இருக்குது. பைக்லேயும் வரலாம். வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து பைக் வந்து மேலே போகாத மாதிரி தான் இருக்குது. இதுக்கு மேலே நம்ம நடந்து தான் மேலே போகணும். வாங்க மேலே போகலாம்.
இதுக்கு மேலே நம்மளால் வந்து பைக்கில் போக முடியாது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நடந்து தான் நம்ம போகணும். எல்லாமே படிக்கட்டுகளாக இருக்குது. இந்த படிக்கட்டுகள் வந்து அந்த ஊர் மக்கள் வந்து 30-35 வருஷத்துக்கு முன்னாடி இந்த படிக்கட்டுகள் வந்து இந்த மலையிலேருந்து அந்த பக்கம் போகிறதுக்காக இந்த படிக்கட்டுகளை சீரமைச்சு செஞ்சுருக்காங்க. படிக்கட்டுகள் ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த சைடில் அப்படியே பாருங்கள், இந்த தொடர்ச்சி மலைகள் எவ்வளோ அழகாக வானத்தோட ஒட்டி அழகான காட்சியாக தெரியுது. அப்படியே மெதுவாக போகிறோம். போகும்போது மக்கள் நடமாட்டமே இல்லாத பாதை, கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்குது. படிக்கட்டுகள் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டெப்பாக தான் இருக்குது. அப்படியே மெதுவாக நகர்ந்து மேலே போகிறோம். போகும்போது ஒரு சைடு பயமாக இருந்தாலும் மறுபக்கம் வந்து அழகான காட்சிகளை பார்த்துட்டு இன்னும் என்ன அழகாக வருமோ அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டே அப்படியே மெதுவாக மேலே ஏறுறோம்.
ரொம்பவே சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. 30 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண இந்த படிக்கட்டுகள் இன்னமுமே அழகான நிலைமையில நல்லாவே இருக்குது. இதையும் இந்த மக்கள் வந்து சீரமைச்சு எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் ஏற முடியுது. அதுக்கப்புறம் வந்து மூச்சு இறைச்சிருது. கொஞ்சம் நின்று நின்று தான் ஏற முடியுது. அழகான பசுமையான காட்சிகள் இதெல்லாம் பார்க்கறதுக்கே ஒரு நாள் நம்மளுக்கு வேணும். எப்படியோ பாதி படிக்கட்டுகளை அப்படியே மேலே ஏறியாச்சு. மேலே ஏறின வாட்டி அப்படியே திரும்பி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நீல நிறத்தில் வானம், பச்சை பசேர்னு அந்த இயற்கை அழகு ரெண்டையும் பார்க்கும்போது அவ்வளோ அழகான காட்சி. அப்படியே அதை ரசிச்சுட்டு அப்படியே மூச்சு இறக்க மேலே ஏறுறேன். படிக்கட்டுகள் வந்து ரொம்பவே செங்குத்தாக இருக்குது. ரொம்ப களைப்பாகவும் ஆயிடுச்சு. இப்போது அப்படியே கேமரா திருப்புறேன், என்னை பாருங்கள். ரொம்பவே டயர்டாயிருச்சு. ஒரு மூச்சு இறைச்சி விட்டுட்டு அப்படியே மெதுவாக மறுபடியும் அந்த இயற்கை அழகை பார்த்துட்டு அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறேன். எப்படா இந்த படிக்கட்டுகள் முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. கிட்டத்தட்ட அந்த படிக்கட்டுகளை நம்ம நெருங்கி வந்துட்டோம். படிக்கட்டுகள் முடிய போகுது. அப்படியே மேலே வந்து அப்படியே நின்ன வாட்டி அந்த சைடில் லாஸ்ட்டாக ஒரு மயில், பெண் மயில் வந்து அழகாக அப்படியே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அந்த காட்சியை பாருங்கள். ரொம்ப அழகாகவே அதை அப்படியே நின்று அப்படியே பார்த்துட்டு இருந்துச்சு. என்னை பார்த்த உடனே அந்த மயிலானது அப்படியே அங்கேருந்து நகர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே உங்களோட ரைட் சைடில் அப்படியே திரும்பினோம்னா உங்களோட லெஃப்ட் சைடில் ஒரு சின்னதாக ஒரு கோவில் இருக்குது. அதுதான் சொன்னாங்க கீழே இறங்கின வாட்டி, அதை எல்லை கருப்பன் கோவில் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சித்தர் மலையை வந்து காவல் காக்கிறதே அந்த காவல் தெய்வம் தானாம்மா. யார் வந்தாலும் அந்த தெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு தான் மேலே ஏறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோட்டையை வந்து அந்த தெய்வம் தான் வந்து பராமரிச்சிட்டு இருக்கு, காவல் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே மேலே போனோம்னா அப்படியே மண் தடமாக பெரிய தடமாக போகுது. ஆனால் இதில் பைக்கில் போகலான்னா பைக்கிலலாம் சரியாக போக முடியாது, போகும்போது சரிச்சு விட்ரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பைக்கில் தான் வந்தீங்கன்னா பைக்கை நிப்பாட்டிட்டு நீங்கள் அப்படியே கால்நடையாக அப்படியே மெதுவாக இந்த இயற்கையை ரசிச்சுட்டு நீங்கள் அப்படியே மேலே போகணும். அப்படியே கொஞ்சம் மேலே ஏறினதும் அந்த மலையோட தோற்றம் அப்படியே நம்ம கண்ணுக்கு தெரியுது. அப்படியே உங்களோட ரைட் சைடில் பார்க்கும்போது அந்த வானத்தோட மலையும் தழுவிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு காட்சி ரொம்பவே அழகாக இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே மெதுவாக மேலே ஏறுறேன். ஏறும்போது பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும் அப்படின்ட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக போயிட்டுருக்கு. மேலே அப்படியே ஏறி போகிறேன். ஒரு முழு பாறை, சின்ன சின்ன பாறைகள் இல்லாமல் ஒரு முழு பாறை, பெரிய பாறையில் அந்த வழித்தடம் வந்து போகுது. ஆனால் ஏறும்போது கொஞ்சம் செங்குத்தாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாகவே போங்க. மறுபடியும் அந்த வானத்தோட சிறப்பான காட்சி. கிட்டத்தட்ட இந்த மலை வந்து 1200 அடி உயரத்தில் இருக்குதுங்களாம். இந்த மலை உச்சியில ஏறி பார்க்கும்போது கீழே இருக்க கிராமங்கள் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மலையோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா டைம்லேயும் இதுக்கான பூஜைகள் நடக்கிறது கிடையாது. குறிப்பாக இந்த மலையில் பூஜைகள் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு 400-500 பேர் வந்து மேலே வருவாங்களாம். 5 மணிக்கு பூஜை நடக்குமா. சுமார் 10 மணி வரைக்கும் இந்த பூஜையெல்லாம் பார்த்துட்டு அன்னதானம்லாம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இந்த சைடில் பாருங்கள், இந்த மலைக்கு கீழே இருக்க ஊர் சின்ன சின்ன அழகிய கிராமங்கள்லாம் அப்படியே அழகாக தெரியுது. அதையும் பார்த்துட்டு அப்படியே மேலே நகர்றோம் நம்ம. இந்த கோவில் வந்து எப்பப்பெல்லாம் விசேஷமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமாக இருக்குமாமா. அது மட்டும் இல்லாமல் டெய்லி காலையில் 8:30லேருந்து ஒரு 9:30 மணிக்குள்ளார டெய்லி காலையில் வந்து பூஜை போடுறாங்களாமா. ரொம்பவே சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தான். அன்னைக்கு 5 மணிக்கு மாலை வந்தீங்கன்னா 10 மணி வரைக்கும். ஒரு சிலர் வந்து நைட்லேயும் தங்கி இங்கே வந்து தங்கிட்டு காலையில் போகிறாங்க. அப்படியே வந்த வாட்டி 1200 அடி மேலே இருக்கோம் நம்ம. ஏறி பார்க்கலாம் அப்படின்ட்டு மெதுவாக போகிறேன். போயிட்டு மேலே ஏறினதும் கீழே பார்த்தோன்னே ஒரு ஜர்க்காயிருச்சு. அப்படி பார்த்துட்டு கீழே பார்த்தோன்னே அவ்வளோ அழகான காற்று. எப்படியோ ஒரு வழியாக இந்த கோவிலை கண்டுபிடிச்சாச்சு. மேலே ஏறி வந்துட்டோம். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜேசிபி அப்படியே நிற்கிது. இதுக்கு பக்கத்தில் இருக்க பாறைகளை எடுத்து இந்த கோயிலை வந்து சீரமைச்சு பணிகள் எல்லாம் நடக்குது. இந்த பணியை வந்து வகரம்பட்டி மக்கள் தான் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இந்த கோவில் வந்து இன்னும் முழுமை அடையலை. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பூஜையில் வர பணமும் யாராச்சும் நன்கொடை கொடுக்கறதுலையும் வச்சு தான் இந்த கோயில் பணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிட்ருக்காங்க. இந்த பணி வந்து முழுமை அடைஞ்சிச்சுன்னா இது வருங்காலத்தில் வந்து ஒரு அழகிய சுற்றுலாத்தலமாக அமையும் அப்படின்னுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இதுக்கு நீங்கள் எல்லாம் மனசு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அப்படியே கிட்டத்தட்ட மேலே வந்துட்டோம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச தூரத்தில் தான் அந்த கோவில். இதுக்கு யாராச்சும் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். சிவன் வந்து பார்த்தீங்கன்னா 2 பணி தான் செய்வா. அப்படி ஒன்று வந்து உருவாக்குதல், இன்னொன்று வந்து அழித்தல். எந்த ஒரு வேலையை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த சிவனை போய் நீங்கள் பார்த்துட்டு அந்த வேலையை செஞ்சீங்கன்னா வேலை வந்து சிறப்பாக முடியும். அதே மாதிரி அந்த வேலைகளை வந்து தவறான பாதையில் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா சிவன் வந்து அதுக்கான தண்டனையை கொடுப்பாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்படியே மெதுவாக வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த சிவன் கோவிலோட பிரம்மாண்டமான காட்சி அருமையாக அப்படியே தெரியுது. இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு கோவில் இருக்கிறது நிறைய பேர்த்துக்கே தெரியல. அதுவும் அந்த ஊர்க்காரங்களுக்கே ஒரு சில பேர்த்துக்கு தெரியல. ஃபார்வேர்ட் பண்ணிங்கன்னா இது ஒரு நல்ல சுற்றுலாத்தலமாகவும், அது இல்லாமல் இந்த கோவில் வந்து சிவன் இருக்கார், 1000 வருஷம் பழமையான சிவன், ரொம்பவே சக்தி வாய்ந்தவரும் கூட. யாராச்சுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு போர்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா யார் யார் இந்த சிவன் கோயிலை வந்து பராமரிச்சிட்டு இருக்காங்கன்ட்டு அதில் பார்த்துட்டு அந்த நம்பரை பார்த்துட்டு உதவி செய்கிறேன்னா நீங்கள் செய்யலாம். இங்கே பாருங்கள், அந்த சிவனோட கருவறை. நான் போகும்போது எனக்கு பேட் லக்கு, பூட்டியிருந்தாங்க, அதனால் பார்க்க முடியல. இருந்தாலும் பார்த்துட்டேன். அங்கே வந்து விளக்கு வச்சுருந்தாங்க, அதை பார்த்துட்டேன். அருமையான காட்சி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்து இந்த சிவனை வந்து பார்க்கறது வந்து ரொம்பவே அபூர்வம். ஏதாவது ஒரு டைம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இங்கே வந்துட்டு போங்க. லொக்கேஷனும் அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டன் அழுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி போகணும், என்ன பண்ணணும் அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஆயிருங்க. நன்றி, வணக்கம்.